ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அடுத்ததாக பார்க்க இருக்கிறது துலாம் ராசிக்கான வீடியோ. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகநிலை அறையும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் விட்டிருக்கிறார். அதாவது ஆவணி மாதம் எட்டு தேதி காலகட்டம் வரலும் அவர் வளர்ச்சி பெற்றிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஆவணி மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர இருக்கிறார். நீச பலம் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாதுங்க. அப்போ உங்கள் ராசிநாதன் கெட்டு போயிட்டாரா அப்படின்னாக்கா கண்டிப்பாக கெட்டு போகல. அதை மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க. காரணம் என்ன அப்படின்னாக்கா உங்கள் ராசிநாதனான சுக்கிர பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று கிரகத்தோட லாபஸ்தானத்தில் விட்டிருக்கிறார். இந்த நேர காலகட்டம் குடும்பத்தில் எல்லா விதமான யோகங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். ஆனால் இந்த ஆவணி மாதம் எட்டு தேதிக்கு பிறகு, அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்கு பின்னர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கன்னி ராசிக்கு வந்து நீச பலம் பெறுறார். அப்போ நீச பலம் பெறுறதுனால உங்களுக்கு யோ உங்கள் ராசிநாதன் வலிமை குறைந்து தானே இருக்காருன்னா அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா அவர் நீச பலம் பெற்றாலும் அவர் நின்ற நட்சத்திர சாரநாதன் லாபஸ்தானத்தில் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுறார். அப்போ ஆட்சிக்கு நிகரான ஒரு அமைப்புகளானது உருவாகுன்றீங்க. அதனால நீங்கள் எதுவும் கவலை கொள்ள வேண்டிய அவசியங்கள் கிடையாது. இந்த ஆவணி மாத காலகட்டத்தில் உங்கள் ராசிநாதன் நீசம் பெற்றாலும் நீச்சபங்க ராஜ யோகத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்புகள் உருவாகுங்க. உண்மையாலே நீங்கள் வேணால் குறித்து வைத்து பாருங்கள். இந்த மாத காலகட்டம் போல பொருளாதாரமும் பண வருவாய்களும் இருந்த மாதிரி ஒரு மாதமாக இருக்க முடியாது. ஏன்னா இதுக்கு முன்பாக கூட கடந்த மூணு மாத காலமாக குடும்பத்தில் அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் இல்லை, பொருளாதார அபிவிருத்திகள் கிடையாது. எது செய்தாலும் தடை, தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்களை சந்தித்து இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத காலகட்டத்தில் தான் குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்களும் சுப நிகழ்வுகளும், அழியா சொத்து சேர்க்கையும், வீடு மனை வாசல் வாங்குவது, வீடு மனை வாசல் கட்டுவது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யணுன்றது உங்களோட ஜாதகம் எழுதப்பட்ட விதிங்க. அதனால இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த மாத காலகட்டங்களானது ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த காலகட்டமாக இருக்கு. எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுன்ற விதிங்க. ஆனால் எட்டாம் இடத்துல குரு பகவான் மறைந்திருக்காரே சார், அது யோகத்தை கொடுக்குமானாக்கா கண்டிப்பாக இது யோகத்தை கொடுக்கும். எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பகவான் பாதகத்தை கொடுப்பாருன்னு யோகத்தை கொடுப்பாருன்னு இருந்தாலும் கூட இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு குரு பகவானால பார்த்தீங்கன்னா யோகங்கள் பண்ணுவானுங்க பெருகுன்ற விதிங்க. ஏன்னா குரு பகவானின் பார்வையானது பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் இடமான சுகஸ்தான் பஞ்சனை சுகத்தை குறிக்கக்கூடிய இடங்க. உண்மையான சொல்ல வரேங்க, வெகு நாட்களாக குழந்தை பேருக்காகவே காத்துட்டு இருக்கேன் சார், குழந்தை பேரே உருவாகலை சார், எனக்கு குழந்தை பேருக்கு தரிக்குமா அப்படின்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக தெளிவாக சொல்ல வரேங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாத காலகட்டத்துக்குள்ளார இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு குழந்தை பேர் தரித்தே தீரும். ஏன்னா பஞ்சனை சுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் பஞ்சமத்தை குறிக்கக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம். அப்போ இந்த பன்னிரெண்டாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்க இருக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதே போல் ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு பெறணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு வெளிநாட்டு உத்தியோகமானது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன நிம்மதியை தரக்கூடிய காலகட்டம் உருவாகும். ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு இந்த குருவின் பார்வை கிடைக்கிறதுனால குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு மனை வாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்வது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யக்கூடிய அமைப்புகளானது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருந்துட்டு இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு இந்த நேர காலங்களில் பழமையான வண்டி வாகனங்கள் வித்துட்டு புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகும். வீடு மனை வாசல் வாங்கணும், வீடு மனை வாசல் கட்டணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு வீடு மனை வாசல் வாங்குவதற்கான காலகட்டமும் கட்டக்கூடிய யோகங்களும் உருவாகக்கூடிய காலகட்டங்களானது இந்த நேரத்தில் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அது மட்டும் போதாதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே சனி பகவான், ஏன்னா உங்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் அதிபதி தான் சனி பகவான். ஒரு ஜாதகத்தில் ஐந்து ஒன்பதாம் இடத்தோன் அசுபன் சுபன் எவனாயினும் மிஞ்சும் சுபபலன் செய்வான் அப்படின்னு எழுதப்பட்ட விதிங்க. அப்போ ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்று உட்கார்ந்திருந்தாலும் இந்த மாதத்தின் தொடக்கமே பார்த்தீங்கன்னா சனி பகவானோட சனிக்கிழமையில மாதம் உதயமாகுது. அது மட்டும் போதாதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதத்தில் மூணு இரண்டு பிரதோஷ காலகட்டங்கள் வரல இருக்குங்க. அதுவும் சனி பிரதோஷம். அதாவது இந்த சனி பிரதோஷத்தை போய் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாக்கா பன்னிரெண்டு வருடம் தொடர்ச்சியாக போய் ச பிரதோஷ காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய அந்த நிகழ்வுகளை தரிசனம் பண்ணதுக்கான புண்ணியங்கள் உங்களுக்கு கிடைக்கின்ற விதிங்க. அப்போ உங்களுக்கு யோகாதிபதியாகவே சனி பகவான் வந்து சனி பிரதோஷமும் ரெண்டு வருது. இந்த மாத காலகட்டத்தில் விநாயகர் சதுர்த்தியும் வர இருக்குங்க. அப்போ சனியின் அம்சமே விநாயகர் பெருமான். அப்போ இந்த மாதமானது சனி பகவானுக்கு உகந்த ஒரு மாதமாக இருக்கனால கண்டிப்பாக இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்திடும். சனி பிரதோஷம் ரெண்டு பிரதோஷத்தையும் நீங்கள் தொடர்ச்சியாக வழிபாடு செய்யுங்க. ரெண்டு பிரதோஷத்தில் செய்ய செய்யக்கூடிய சனி பிரதோஷத்தையும் எடு வழிபாடுகள் செய்துட்டு உங்களோட தேவைகள் எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட தெளிவாக நீங்கள் கேட்டு பாருங்கள். அந்த காரியங்களானது உங்களுக்கு கண்டிப்பாக கண் முன்னே நடக்கிறத கண்குளிர பார்க்க முடியுன்ற விதிங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு ராகு பகவான் இருக்கிறது. ஆமேடம் எருதுகண்ணி நண்டு சுரா ஐந்து இடத்தில் கருணாகம் ஜாதகர் பொன்மைத்தில் துயில்வார் அப்படின்ற விதிங்க. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் பொன்மைத்தில் துயிலக்கூடிய அவர்கள் பொருளாதார அபிவிருத்திகளும் பொருளாதார மேன்மையும் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகுன்ற விதிங்க. அதனால் இந்த க ஆவணி மாத கிரகநிலை ஆரம்பமானது கட இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த காலகட்டமாக இருக்குது. எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி நிறைந்த காலகட்டமாக இருக்கும். முயற்சி எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாத காலகட்டத்தில் நடக்கக்கூடிய பிரதோஷம் ரெண்டு பிரதோஷத்திலையும் நீங்கள் தொடர்ச்சியாக வழிபாடு செய்தீங்கன்னாக்கா முன்ஜென்ம பாவ புண்ணியங்கள்லாம் நீக்கிறதுக்கான ஒரு பலன்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. அதனால் ஆவணி மாத கிரகநிலையானது துலாம் ராசி அன்பர்களுக்கு கெட்டவன் கெட்டிலே கெட்டிடம் ராஜயோகம் என்ற விதியின் அடிப்படையில் இந்த மாத காலகட்டங்களானது திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் பண வரவுகளும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு மனை வாசல் வாங்குவது, வீடு மனை வாசல் கட்டுவது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்வது, இது மாதிரி சுப நிகழ்வு செய்யக்கூடிய காலகட்டமாக உருவாகுன்றீங்க. எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுங்கள். நன்றி.